மற்றும் ஒழுக்கத்தை கடைபிடித்தல் மற்றும் நன்னடத்தைக்கு உண்டான நேர்மையான பாதையில் வழிநடத்துவதை உறுதி செய்வதற்காகவும் இந்த பண்பு பயிற்சி முகாம் நடைபெற்று கொண்டு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அனைவரும் நமது கட்சியை பலப்படுத்துவதற்காகவும் கட்சியினை மற்ற கட்சிகள் போல் இல்லாமல் ஒரு தனித்துவ பாதையில் நம் கட்சியை செலுத்த வேண்டும் என்ற நோக்கத்திற்காகவும் லஞ்சம் லாவண்யமற்ற அரசியலை முன்னிறுத்தி இளைஞர்களை கொண்டு இந்த கட்சியை தொடர்ந்து செயல்படுத்தலாமாகவும் இந்த பண்பு பயிற்சி முகாம் தற்பொழுது நடைபெற்றுக்கின்றிருக்கிறது. அதை முதலில் ஒழுக்கத்தை நாம் பின்பற்ற வேண்டும். ஒழுக்கத்தை பின்பற்றினால் அனைத்து விதமான எல்லா அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மதிப்பு கொடுக்கறது, ம மரியாதை கொடுக்கறது, இந்த பண்பு பயிற்சியில் நாம் கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கின்றது. அதன்படி நாம் ஒற்றுமையாக இருந்து இந்த பண்பு பயிற்சியினை நல்ல முறையில் நடத்தி அனைத்து மக்களில் சேரும்படி நமது கட்சியின் தொண்டர்களுக்கும் கட்சியின் நிர்வாகிகளுக்கும் கட்சியின் தலைமைக்கும் ஒரு நல்ல பெயரை ஏற்படுத்த வேண்டும் என்று இந்த நாளிலே கேட்டு, பண்பு, நன்னடத்தை, ஒழுக்கம், மக்களுக்கு தேவையான ஒரு நன்மதிப்பை பெறும் வகையில் நாம் அனைவரும் சேர்ந்து பயணிக்க பயணிக்கலாம் என உறுதியேற்று இந்த பண்பு பயிற்சியினை தலைவர் அவர்கள் துவக்கி வைக்குமாறு உங்கள் அனைவரின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.